வணக்கம் நண்பர்களே. பொதுவாக ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு தெரியாத விஷயம், பனிரெண்டு வீடுகளாக பனிரெண்டு பாவகங்களாக இருக்கக்கூடிய இந்த ஜோதிட கட்டத்தில் எல்லோருக்குமே, நம் அனைவருக்குமே ஆறு கட்டங்கள் எப்பொழுதும் நமக்கு சோதனைகளையும் ஒரு பெரிய வீழ்ச்சியையும் தான் கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஒரு பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடு எண்ணிக்கையின் அடிப்படையில் விரிவடையும் பொழுது அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய வீட்டை இந்த பாவகம் பெரிதாக வளர்ந்து தடையை கொடுக்கும். ஒரு எடுத்துக்காட்டாக ஒன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜென்ம லக்னம்னு சொல்லக்கூடிய அடிப்படையிலேருந்து நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது ஒன்றாம் வீடு அதிக பலம், ஒன்றாம் வீட்டில் சூரியன் இருக்கிறார், இல்லை ஒன்றாம் வீட்டு அதிபதி லக்னாதிபதியான அந்த கிரகம் அந்த வீட்டிலேயே ஆட்சியாக இருக்கிறது. அப்படி பார்த்தால் அந்த ஒன்றாம் வீடு மிகுந்த பலம் அடைகிறது அந்த ஜாதகருக்கு. அந்த மிகுந்த பலமுள்ள அதிக ஈகோ உள்ள அந்த ஜாதகருடைய அந்த பர்சனாலிட்டி பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய இந்த ஒன்றாம் வீட்டிற்கு அடுத்த வீட்டை கான்ஸ்டன்டாக தொல்லை பண்ணிக்கொண்டே இருக்கும். இது ப்ராக்டிக்கலாக நீங்கள் சைக்கலாஜிக்கலி அனலைஸ் பண்ணும் பொழுது ஒரு ஹைலி ஈகோயிஸ்டிக்கான ஒரு பர்சனோட யாராவது தொடர்ந்து விட்டு கொடுத்து கொண்டே வாழ முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பார்க்கலாம். ஸோ இது கான்ஸ்டன்டாக ஒரு இரண்டாம் வீட்டை தொல்லைப்படுத்தி கொண்டே இருக்கும். இதுதான் இந்த ஒன்றாம் வீடு விரிவடையும் பொழுது இரண்டாம் வீட்டை தொல்லைப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டாம் வீடுங்கிறது குடும்ப வாழ்வு மட்டும் இல்லாமல் இந்த மனிதர்களுடைய ஹை ஈகோ அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய வளர்ந்த பாவக நிலை, மிகுந்த பலமுள்ள அந்த முதல் பாவகம் வருமானத்தை கூட சில சமயம் கட் பண்ணிவிடும். அந்த ஈகோ அப்படிங்கிறது அவங்களுடைய வருமானத்தை அடையக்கூடிய இடத்திலும் வெளிப்படக்கூடிய நிலையாக மாறிவிடும். அடுத்ததாக இரண்டாம் வீடு மிகுந்த வலுப்பெற்று ரொம்ப தைரியமாக அந்த ஒரு பெரிய ஒரு நிலையில் வளர்ந்திருக்கு அப்படின்னு வைத்து கொண்டால் அவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு மூன்றாம் வீட்டை அது மாறுவதற்கு ஒரு தடையாகவே இருக்கும். அந்த மூன்றாம் வீடு நேரடியாக வலுப்பெறாத நிலையில் கண்டிப்பாக அந்த இரண்டாம் வீட்டு விரிவடைந்த நிலை மூன்றாம் வீட்டை தொல்லைப்படுத்தும். அந்த ஜாதகர் மிகப்பெரிய வருமானத்தை உடையவராக இருப்பார். ஆனால் மிகுந்த மனதைரியமற்ற பயந்த சுபாவம் உடையவராக இருக்க வாய்ப்பிருக்கிறது. இளைய சகோதரருடன் மிகப்பெரிய போராட்டமான நிலையாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. அதே போல மூன்றாம் வீடு ரொம்ப அதிகமாக விரிவடைந்த நிலையில் ஒரு ஜாதகர் இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கொண்டேன் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் மிகுந்த தைரியம், அசாத்திய தைரியம், யாருக்குமே இல்லாத அளவிற்கு ஒரு மனிதர் ரொம்ப தைரியசாலியாக இருக்கிறார். அவங்க யார் சொன்னதையும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு நிறைய ரிஸ்க் ஃபேக்டர்ஸை லைஃப்ல ஃபேஸ் பண்ணி கொண்டே இருக்கக்கூடிய நிலையாக அது மாறி அவங்களுடைய சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் வீட்டை கண்டிப்பாக கெடுக்கும். நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய வீடு வாகனங்கள் மிகப்பெரிய செக்மெண்ட்ல வைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு முதல் குழந்தையின் வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியாக கான்ஸ்டன்டாக ஒரு ஸ்ட்ரகிள்ஸை அடையக்கூடிய நிலையாக இருக்கும். முக்கியமாக இதை உங்களுடைய உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒரு சர்க்கிளில் நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். பூர்வீக வீடு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு முதல் குழந்தையோடு வாழ்க்கை மிகுந்த போராட்டமாகவே கண்டிப்பாக அமைந்துவிடும். இவங்க வேலைக்கு வந்த பிறகு கஷ்டப்பட்டு உழைத்து கடன் வாங்கி கட்டிய வீடு கிடையாது. அந்த குழந்தைகள் பிறக்கும் பொழுதே தந்தையார் வீடு கட்டக்கூடிய நிலையில் இருப்பவர்களுக்கு, இல்லை அந்த தந்தையாக இருக்கிறவர் திருமணம் ஆகும் பொழுதே அவருடைய பூர்வீகத்திலிருந்து அவர்களுடைய அப்பாவிடமிருந்து தந்தையிடமிருந்து வந்த வீடாக இருக்கும். இவங்க திருமணமான உடனே அந்த வீட்டிலே வசிக்கக்கூடிய நிலையாக இருந்து இவங்களுக்கு பிறக்கும் இல்லையா ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு இந்த பூர்வீக வீடுன்னு சொல்லக்கூடிய இந்த நான்காம் வீடு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சோதனைகளை கண்டிப்பாக கொடுக்கிறது. அடுத்ததாக ஐந்தாம் வீடு மிகுந்த பலமுள்ளதாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு ஜோதிட ஒரு காரக்க அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஐந்து என்று சொல்வது குழந்தை பாக்கியம், குழந்தைகளோடு விளையாடுவது, காதல், காதல் தொடர்பான பொழுதுபோக்குகளில் ஒரு ரொம்ப ரிலாக்ஸ்டாக நம்ம எந்த பொறுப்புகளும் இல்லாமல் மனது ஒரு என்டர்டெயின்மெண்ட்லேயே ரொம்ப ஒரு ரிலாக்ஸிங் மைண்ட் செட்டில் இருப்பது, இந்த மாதிரியான ஐந்தாம் வீட்டை விரிவடையக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு ஆறாம் வீட்டை பலவீனப்படுத்தும். அந்த ஜாதகர் ஆன் அண்ட் ஆஃப் வேலையில் ஒரு அலட்சிய மனோபாவம் காட்டுவார். வேலை அவருக்கு அடிக்கடி வேலையை விட்டு போகக்கூடிய நிலை கூட இது ஏற்படும். அடுத்தது ஆறாம் வீடு மிகுந்த வலு வலுவாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர் எப்பொழுதுமே ஒரு எதிரித்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய நிலையிலும் தானே ஜெயிக்க வேண்டும் அப்படிங்கிற நிலையிலும் இருப்பார். இதனால் இவருக்கு வாழ்க்கை துணை என்று சொல்லக்கூடிய ஏழாம் வீடு இல்லைன்னா நண்பர்களாக இருக்கக்கூடியவர்களும் இவரை விரும்ப மாட்டாங்கன்னு சொல்லலாம். அடிக்கடி நண்பர்களோடு இவருக்கு பிரச்சனை வரும். இவங்களுடைய நண்பர்களை இவர் அடி அடிக்கடி காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய நிலையாக இவருடைய ஆறாம் வீடு அமைந்துவிடும். ஸோ இந்த அடிப்படையில் நம்ம இப்படி சொல்லிக்கொண்டே வரலாம். உங்களுக்கு கேட்பதற்கு பொறுமை இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக இந்த ஜோதிட பன்னிரெண்டு கட்டங்களில் ஆறு பாவகங்கள் எப்பொழுதுமே இன்னொரு பாவகத்தை மறைமுகமாக எதிர்த்து கொண்டே இருக்கும். ஒரு பாவகம் வலுப்பெறும் பொழுது அதனுடைய அடுத்த பாவகத்தை வளர விடாமல் அது தடை செய்யும் அப்படிங்கிறது தான் இதோட கான்செப்டை. அதனால்தான் முதலிலே சொன்னேன், எல்லா ஆறு எல்லா ஜோதிடத்தில் பூமியில் பிறந்த மனிதர்கள் அனைவருக்குமே ஆறு பாவகங்கள் எப்பொழுதுமே மற்ற ஆறு பாவகங்களை சேஸ் பண்ணிக்கொண்டே இருக்கும், சப்ரஸ் பண்ண ட்ரை பண்ணிக்கொண்டே இருக்கும். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நிலை. இது பிராக்டிக்கலாக நடக்கிறதா அப்படிங்கிறத நம்ம ஒரு பத்து ஜாதகங்களை எடுத்து பார்க்கும் பொழுது மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும். ரொம்ப அற்புதமாக நீங்கள் பேசிக்ஸும் அந்த காரகாசும் தெரிந்து இதை நீங்கள் அப்ளை பண்ணி பொருத்தி பார்த்தால் ரொம்ப பிரமாதமாக டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு என்னை விட அதிகமாக உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஏழாம் பாவகம் விரிவடையும் பொழுது அதிகமான ராசிகளுக்கு ஏழு என்று சொல்லக்கூடிய வீடு மாரகஸ்தானமாக வருவதனால் ஏழு அதிகம் விரிவடைவது நார்மலாக ஒரு நன்மையான நிலை இல்லை. அது நேரடியாக வலுப்பெறாமல் ஓரளவிற்கு சூக்ஷ்மமாக மட்டுமே வலுப்பெறுவதுதான் நன்மை அப்படிங்கிறது ஒரு நல்ல நிலை. சரராசிகளுக்கு முக்கியமாக ஏழாம் வீடு மாரக வீடாக வருவதனால் ஏழு வலுப்பெறும் பொழுது எட்டு என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தை சில பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பாக இது மாறிவிடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எட்டு என்று சொல்லக்கூடிய தடை, தாமதங்கள், அவமானங்கள் இதெல்லாம் வலுப்பெறக்கூடிய ஒரு ஜாதகருக்கு அவருடைய பூர்வீகம், தந்தை வழியில் இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாமே பெரிய ஒரு தொல்லையாக மாறிவிடும். இவர்களுடைய இந்த நிலையை பார்த்து தந்தை கூட இந்த ஜாதகரை வெறுத்து ஒதுக்கக்கூடிய நிலை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். நிறைய எப்ப பாரு பிரச்சனைகளையும் ஒரு போராட்டத்தையும் சந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ஒரு மாணவராக இருக்கார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொண்டால், தந்தையாக இருந்தாலுமே அவர்களுக்கு இந்த குழந்தைகளை பிடிக்காமல் போய்விடும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒன்பது என்று சொல்லக்கூடிய தந்தையுடைய ஸ்தானம் ஜாதகர்களுக்கு தன்னுடைய அதிர்ஷ்டம், தந்தையாரால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் இதெல்லாம் பெரிய அளவிற்கு வளர்ந்து இருந்தால் அவர்களுக்கு தொழில் ரீதியிலான எந்த ஒரு ஒரு ஃபோக்கஸ் இன்க்ளினேஷன் இருக்காதுன்னே சொல்லலாம். இயல்பாகவே கிடைக்கக்கூடிய பூர்வீக ப்ராப்பர்ட்டிஸ்னால இவர்களுக்கு ஒரு அலட்சிய மனோபாவத்தினால் பத்து வேலை செய்யாத அளவிற்கு அந்த ஒன்பதாம் வீ வீட்டினுடைய ஒரு எக்ஸ்பான்ஷன், ஒரு பலம் பத்தாம் வீட்டை தடுத்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பத்து விரிவடைந்தால் என்ன நடக்கும்? பத்து தொழில் மிக அதிகமாக இருந்தாலும் ரொம்ப அளவுக்கு மீறி ஒரு தொழில் ரீதியிலான உழைப்பு, கடினமான ஒரு உழைப்பு உழைப்பு தொழில் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு சரியான டெசிஷன் மேக்கிங் இல்லாத நிலையில் அவர்களுக்கு அந்த லாபத்தை சரியான அளவிற்கு எடுக்க முடியாத நிலையாக இருக்கிறது. முக்கியமாக அவ்வளவு கடுமையான உழைப்பாளிகளாகவே அவங்க இருந்தாலும் புத்திஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஹையர் மைண்டை குறிக்கக்கூடிய ஐந்தாம் வீட்டிற்கு ஒரு மறைவு ஸ்தானமாக இந்த பத்து இருப்பதனால் இது ஒரு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவர்களுக்கு ஒரு ஸ்மார்ட் ஒர்க் அப்படிங்கிற ஒரு விஷயம் புரியாத நிலையாக மாறிவிடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதிகமாக பத்தாம் பாவகம் இயங்கினால் இவர்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை அடையக்கூடிய சூக்ஷ்மத்தை இவங்க இழந்து விடுவார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். பதினொன்று என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம் மிகப்பெரிய அளவில் எக்ஸ்பான்ஷனை அடைந்திருக்கிறது ஒரு ஜாதகருக்கு அப்படின்னா அவர்களுக்கு இயற்க இயல்பாகவே பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய தூக்கஸ்தானம் வேலை செய்யாது. இந்த பணத்தினாலே அவங்களுக்கு ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதை இப்படி இன்வெஸ்ட் பண்ணலாமா, அப்படி இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பமாக இருக்கலாம். இல்லை இந்த பணம் அதிகம் இருக்கக்கூடிய அந்த சுபாவத்தினால், அந்த ஆட்டிடியூட் ப்ராப்ளத்தினால் பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய தாம்பத்திய வாழ்க்கை பிரிவினை ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு திருமண வாழ்வில் கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பெட் கம்ஃபர்ட்ஸை குறிக்கக்கூடிய வீடு மிகுந்த அதிக வலுவுள்ளதாக இருந்தது இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் ஒரு ஜாதகம் இருந்தால் ஜாதகரே தன்னுடைய ஆரோக்கியத்தை முழுவதுமாக இழந்து விடுவார். ஸோ எல்லோ எல்லோமே எல்லா ஸோ எந்த விஷயமாக இருந்தாலும் அதற்கு சரியான ஒரு பேலன்ஸ் இருக்க வேண்டும் அப்படிங்கிற நிலையில் ஜோதிடத்தில் ரொம்ப அற்புதமாக எந்த ஒரு பாவகமும் மிக அதிக வலிமை அடைகிறது அப்படின்னு பார்த்து அதற்கு அடுத்த பாவகம் மிக கண்டிப்பாக அதிகமான தொல்லைகளை அடைகிறது. பன்னிரெண்டு பாவகங்களில் ஆறு பாவகங்கள் கான்ஸ்டன்டாக நமக்கு எதிரித்தன்மையுடன் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது இந்த பூமிக்கு டிஃபால்ட்டாகவே கொடுக்கப்பட்ட ஒரு நிலை அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக ஜோதிடத்தின் மூலியமாக இந்த பூமியில் இருக்கக்கூடிய வாழ்க்கை முறையை நம்ம எளிதாக புரிந்து கொள்ளலாம். நம்ம ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கோம், நம்ம ரொம்ப கிளவராக இருக்கோம், நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு மனிதர்கள் யாருமே நினைக்க முடியாது அப்படிங்கிறதற்கு மிகுந்த ஒரு அற்புதமான ஒரு எக்ஸாம்பிளாக இந்த ஜோதிடத்தின் மூலமாக நம்ம நிறைய பாயிண்ட்ஸை நம்ம உணர்ந்து கொள்ளலாம், மக்களுக்கும் உணர்த்தலாம். நன்றி நண்பர்களே. நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் இது போல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவில் சந்திக்கலாம்.